கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவராக. இந்த நாளின் சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு உண்டாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நூற்றுக்கு அதிபதி பிரதித்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். அவருடைய நம்பிக்கை. நூற்றுக்கு அதிபதி ஒருவனை வா என்றால் வரவும் போய் என்றால் போவும் இருக்கிற ஒரு தலைவன், ஆஸ்தியிலே நிறைவானவன், அதிகாரத்திலே உரிமை உள்ளவன். அவன் ஆண்டவரை சந்தித்து யாருக்காக மன்றாடுகிறான்? வேலைக்காரனுக்காக. அவனுடைய வார்த்தை என்ன? ஆண்டவர் வர வேண்டும் என்பதல்ல, அவர் வாயின் வார்த்தையின் வல்லமை. The faith leads to the life. நம்பிக்கை வாழ்க்கையை நடத்துகிறது. இங்கே நூற்றுக்கு அதிபதியின் நம்பிக்கை அவனுடைய வேலைக்காரர்களை நடத்துகிறது, வாழ்வளிக்கிறது, அவன் உயிர்ப்புக்கு நேராக அவனை கொண்டு செல்லுகிறது. அவனுடைய அவனுடைய இயலாமை, அவனுடைய நெருக்கடிகளை மாற்றி அமைக்க ஒரு மன்றாட்டை வைக்கிறான். சொல்லுவார்கள், மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லி. யாரு மரம் வச்சது, யாரு தண்ணி ஊத்துறது? வைத்த மரம் தண்ணீர் விடப்படும். நான் ரெண்டு மாசம் ஊர்ல இல்லாம போனப்ப என் தோட்டம் என்ன ஆகுமோ அப்படிங்கிற கலக்கம் எனக்கு இருந்தது. அதை மற்றவர்கள பேசி கொண்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாமி மழையை கொடுப்பாருன்ட்டு போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தாக்க நல்ல மழையோடு கூட செடிகள்லாம் காடு மாதிரி நல்ல முளைச்சிருந்துச்சு. தண்ணி ஊற்றுவதற்கு சிலர் வந்து சென்றாலும், சில சில காலங்களை ஊற்றினாலும் மழை அதற்கான ஒரு தாங்குதலை கொடுத்தது. இன்றைக்கு மனுமக்களுடைய வாழ்க்கையில பொறுப்பாளர்கள் மேல் வைக்கிற நம்பிக்கை ஒரு வெற்றியின் வாழ்க்கைக்கு நேராக நடத்துகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனிதனுடைய பலம் நம்பிக்கையிலே என்று சொல்லுவார்கள். நான் இறைவன் மேல் வைக்கிற நம்பிக்கை, இறை நடத்துதலின் வாழ்க்கை வெற்றியாய் கொண்டு செல்ல. ஒரு ஆங்கில ஒரு கதை உண்டு, லாஸ்ட் லீஃப் என்று சொல்லி. அந்த லாஸ்ட் லீஃப் என்கிற கதையில ஒரு மரத்தின் இலைகள்லாம் முதிர்ந்து கொண்டே வந்த பொழுது இந்த வியாதியஸ்தன் மருத்துவமனையில் இருந்தவன் ஜன்னல் வழியாக பார்த்து, இந்த மரத்தின் இலைகள்லாம் முதிர்ந்து கொண்டிருக்கிற என் வாழ்க்கை முடிந்து போகும், இந்த கடைசி இலை விழும்பொழுது நானும் மரித்து விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். இதை உணர்ந்த அந்த செவிலி, அந்த நர்ஸ், அதற்கு பின்பதாக ஒரு படத்தை, ஒரு இலையின் படத்தை வரைந்து வைத்து விட்டாள். அந்த இலை, கடைசி இலை ஒரு நாளும் விழவில்லை. விழவில்லை என்று சொல்வதும் எனக்கு வாழ்க்கை உண்டு என்கிற நம்பிக்கை அவனுக்கு வந்தது. விளைவு என்ன? படிப்படியாக தேற ஆரம்பித்தான், ம மருந்து மாத்திரைகளை எடுக்க ஆரம்பித்தான். அவனுடைய வாழ்க்கை நிறைவை கண்டது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் கடந்து வருகிறது. அந்த நம்பிக்கையோடு நாம் அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால் எதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடுமோ அவையெல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு அந்த நம்பிக்கையோடு என் தேவன் என்னோடு இருக்கிறார், என் தேவனுக்கு நன்மை செய்வார், என் தேவனை தாங்குவார், என் தேவன் ஆலோசனை தருவார், என் தேவன் வெற்றியை தருவார், நம்பிக்கையோடு அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால் மேன்மையான காரியங்களை நாம் காண முடியும். நெகட்டிவ் ஸ்பிரிட்டை மாற்றி பாசிட்டிவ் ஸ்பிரிட்டுக்குள்ளாக நாம் வருவோம். என் ஆண்டவர் தருகிற வெற்றியை எண்ணுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பின் கரம் எங்களை நடத்தட்டும் சுவாமி. எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். நம்பிக்கையிலே பெறுகிற வாழ்வை கொண்டு உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.